ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் என்ன பண்ணுறாங்க, கற்பனை பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம அபிக்கு எப்படியாவது தன்னோட காதலை சொல்லணும், அதுவும் காதலை தன் தன்னைக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அபி என்ன பண்ணுறாங்க, இங்கே சுந்தரி வந்துட்டா வீட்டுக்குள்ளே, இனிமேல் ஏதாவது பண்ணுவா பிரச்சனை. அதுவும் இல்லாமல் அந்த முரளி ஏதாவது பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்ம இங்கே கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் போய் இருந்துட்டு வருவோம், இங்கே இருக்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அங்கே ராகவ் வர்றாங்க. வந்துட்டு அபி கொஞ்சம் வரியா அப்படின்னு கூப்பிட்றாங்க. எங்கெங்க ஒரு இடத்துக்கு போகிறோம் வாவேன் அப்படின்னு கூப்பிட்றாரு. அங்கே கொண்டு போய் வச்சு தன்னோட காதலை தன் மனசில் இருக்க ஆசையெல்லாம் சொல்லி கட்டி அணைச்சி அள்ளி அணைச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு கனவு கண்டுட்டு வராரு. ஆனால் அந்த கனவு புறாத்துலையும் புஸ்வானமாக்குறாங்க. என்னன்னா நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அபி எதுக்கு இப்போ அப்படிங்கல, சும்மா தான் மனசு சரியில்லை, போயிட்டு நான் வந்துடுவேன் அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் அபி அதை நாளைக்கு போய்க்க ஏன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நான் இன்னைக்கே இப்போயே போகணும், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குங்க. இல்லை முரளி பார்க்குறான் மூஞ்சி சுரியுது அப்படியே. என்ன முரளிக்கு மூஞ்சி ஏன் சுருங்குது, நம்ம போகிறது அவனுக்கு வயிறு எரியுதோ, ஏன் பக்கத்துலேயே இருந்து நம்மளை பார்க்கலாம் ரசிக்கலாம்னு நினைக்கிறான். படுபாவி படுபாவி, நான் இப்போ சோகமாக இருக்க காரணமே அவன் தானே, உன்னால தானடா இன்னைக்கு என் புருஷன் என்னை சந்தேகப்பட்டான் இருந்தார், இப்படி ஆக்கிட்டியடா என் மனசு இப்போ அவர் பக்கம் போக மாட்டேங்குதே, அவர் என்னை விரும்ப மாட்டாரா, நான் எவ்வளோ ஏங்கியிருந்தேன், இப்போ அவர் என் பக்கம் வர்றது தெரியுது, ஆனாலும் என் மனசு என்னமோ அவர் வேணுக்குனே வர்ற மாதிரி தோணுது, எனக்கு அவரை ஏற்றுக்க முடியாத அளவுக்கு பண்ணிட்டியடா படுபாவி அப்படின்னு நினைக்கிறாங்க. படுபாவி படுபாவி அப்படின்னு திட்டிவிட்டு பாட்டி நான் கிளம்புறேன் பாட்டி அப்படிங்கிறாங்க. ராகவ் கொண்டே விட்டுட்டு வா. ஆ வேணாம் நானே ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் ஏன் அபி நான் சொன்னாலும் வரமாட்டேங்கிற, என் கூடவும் வரமாட்டேங்கிற, நானாவது கொண்டாந்து விடுறேனே அப்படிங்கிறாங்க. இல்லை ராகவ் நீங்கள் வேலையை பாருங்கள் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. பார்த்தா அப்படியே அழுகுறாங்க. அனு இருந்துட்டு ஏய் நானும் வரேன்டி, நீ இருக்கா, நீங்கள் இரு, ஏய் நீ மட்டும் இங்கே போறியா அப்படிங்கல. அப்புறம் நான் மட்டும் போகிறேன்னா நீ இல்லடி எனக்கு பயமாக இருக்குடி, அத்தை ஏதாவது பண்ணிச்சுன்னா. அதெல்லாம் நீ எதுக்கும் துணிஞ்சு இருக்கா, நீ ஏக்கா பயப்படுற, உன் புருஷன் குட்டி பாஸ் இருக்காரு, அவரோட உலகத்தில் உனக்கு என்னக்கா வேணும், நீ உன் உன்னை புரிஞ்சுக்கிட்டவருக்கா, இந்த உலகமே எதுனாலும் நீ உன் புருஷனை மட்டும் விட்டு கொடுத்துறாத, குட்டி பாஸ் உனக்கு இருக்காங்க அப்படின்னு தனியாக மீட் பண்ணி சொல்கிறாங்க. இல்லடி நான் வந்துடுவேன்க்கா, எனக்கு என்னன்னே தெரியலக்கா அப்படி சொல்லிட்டு கிளம்புறாங்க. அடி பாவி கொஞ்சம் இருக்கக்கூடாதா, அவன் மனசில் இருக்க காதலை சொல்லத்தானே போறாரு, அதுக்குள்ளே ஏண்டி போகிற அப்படிங்கிற மாதிரி தோணுது. அங்கே போயிடுறாங்க. அவங்க அம்மா அப்பா என்னம்மா ஏமா வந்துட்டேங்கிறாங்க. என்னமோ தெரில உங்க கூட இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, ஏங்க பிள்ளை நம்மக்கிட்ட வந்திருக்கா விடுங்களேன் அப்படின்ட்டு வாமா அப்படின்னு சொல்லி படுக்க வச்சு ஆறுதல் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏண்டி புருஷனோட வந்தால் தாண்டி ஒரு பொண்ணு வீட்டுக்கு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா நான் சண்டை போட்டுலாம் வரல, இப்போ கூட நான் இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி பேசட்டா அப்படிங்கிற அடிக்கிறார் ராகவ். பார்த்தீங்களா ஃபோன் அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து ஸ்பீக்கரை போட்டு பேசுகிறாங்க. அபி பத்திரமா போயிட்டியா, ஏன் அபி நான் கொண்டாந்து விட்டுருப்பேன்ல, ஏன் அபி அப்படிங்கல. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி நான் தான் சரியில்லைன்னு சொன்னேனே, என்ன அபி நான் ஒரு ஒன்று மனசில் வச்சு வச்சுருந்தேன், நீ பாட்டுக்க போயிட்ட, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான் இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அது ஃபோனில் சொல்கிற விஷயம் இல்லை அபி அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீ வையி அப்படிங்கிறாங்க. நான் எப்படி அபி ஒத்தையாக தூங்குவேன், இப்போ பாரு ரூமுக்குள்ளே வந்தால் உன் நினப்பா வருது, சுற்றி எல்லா இடத்துலையும் நீ தான் இருக்க, அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் நீ என் பக்கத்தில் இருந்த மாதிரி இப்படி எனக்கு இப்போ வேறு எதுவுமே தோணலை அபி, நீ எவ்வளவு தான் நீ அங்கே இருக்கையெல்லாம் இம்சை இம்சை நான் உன்னை திட்டியிருக்கிறேன், ஆனால் இப்போ அந்த இம்சை இல்லாமல் எனக்கு ஒரே இம்சையாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. ஏண்டி உன் புருஷன் இவ்வளோ ஏங்குறாரு, ஏண்டி விட்டு வந்த அப்படிங்கிறாங்களா. ஐயோ அவங்களுக்கு கேட்டுருது ராகவுக்கு, அபி என்ன ஸ்பீக்கரில் போட்டிருக்க, ஆமாம் அப்படி சொல்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வச்சிடுறாங்க.
பார்க்குறாங்க. உன் புருஷன் உன் மேலே இவ்வளோ உயிராக இருக்காரு, என்னடி இப்படி பண்ணிட்டு வந்திருக்க அப்படிங்கல. இல்லைம்மா அது வந்துமா அப்படிங்கிறாங்க. எதுக்கு இன்னைக்கு உன்ட்ட ஏதோ ஒன்று சொல்லணும் சொல்லணுங்கிறாரே, ஒன்றும் புரியலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு டிவி பாட்டு கொஞ்சம் பார்ப்போம், மனசு சரியில்லை, ஏதாவது ஒரு காமெடி வைப்போம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்களா. பார்த்தா கட கரெக்டாக நியூஸ் போயிட்டுருக்கு. கடற்கரையில எல்லாம் தன்னோட காதலருக்கு ஹாப்பி வேலன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. காதலர் தின வாழ்த்துக்கள்னு அவங்கவுங்க பொக்கே கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க, ஓ இதை சொல்லத்தான் நம்மளை எதுவும் கூப்பிட்டுருப்பாரோ, வெளியில் எங்கேயோ கூப்பிட்டாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னடி பார்க்குற, இதுக்காகத்தான் உன்னை கூப்பிட்டுருப்பாரோன்னு நினைக்கிறியோ அப்படிங்கல. ஆமாம் அப்படிங்க நினைக்கிறாங்க. இனி என்ன பண்ணுறது, பாவம் புள்ள உன்னை எதுக்கு எப்படியெல்லாம் சொல்லி ஆசைப்பட்டுச்சோ கூப்பிட்டு சொல்லுவோம் நம்ம காதலண்டு அப்படிங்கிறாங்க. அத்தை இருந்துட்டு அப்படிலாம் சொல்ல மாட்டார் அத்தை, நீங்கள் வேற அத்தை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ம் பார்ப்போம் இன்னும் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குல்ல, அவர் என்ன ஃபோன்லேயே சொல்லட்டுமே சொல்கிறதா இருந்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சோகமாக படுத்துருக்குறாங்களா. மணி ப பார்த்தா பத்தரை ஆயிடுது. இவர் படுத்து படுத்து புரள்றாரு. அபி வந்து ராகவ் ராக்கி பாய் ஜெயிலர் அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கு. படார்னு எந்திரிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மனசு மூடி எல்லாமே போயிடுது. மணி பதினொன்று பதினொன்றரை ஆயிடுச்சா. பார்க்குறாங்க, முடியலை. டக்குன்னு கிஃப்ட்டை எடுத்துக்கிறாரு. வாங்கி வாங்கி வச்ச கிஃப்ட்டை வண்டி எடுக்கிறாரு. அவள் என்ன பெரிய அமெரிக்காவில் இருக்கிறா, போக முடியாதுங்கிறதுக்கு அப்படின்னு வண்டியை சீட்டாக பறக்குறாங்க. கரெக்டாக மணி பதினொன்று ஐம்பத்தஞ்சு. கதவை டக்கு டக்குன்னு தட்டுறாரு. யார் யார் எப்படி அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அத்தை தான் எந்திரிக்குது. தம்பி அப்படிங்கிறாங்களா. ம் அப்படியே உசுங்கிறாரு. அம்மா நான் அபிக்கு I love you சொல்லி நான் வந்து மனசில் இருக்க காதலை சொல்லணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இங்கிட்டு பொக்கே அங்கிட்டு பார்த்தா கிஃப்ட்டு அழகாக செலிப்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்திருக்காரு. சீக்கிரம் நாலு பலூன் அந்த அந்த ரூமை வெளியில் கட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு நாலு நிமிஷத்தில் எல்லாத்தையும் பண்ணி விட்டுறாரு. கரெக்டாக ஒரு நிமிஷம் இருக்குது. அபி அபின்னொன்னு வெளியில் வராங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி, என்ன அத்தை அப்படின்னு சொல்லல. கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு முடிகிறதுக்குள்ள சொல்லணும்னு சொல்லிட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு கரெக்டாக காதலர் தின வாழ்த்துக்கள் I love you அபி அப்படின்னு சொல்லி பொக்கையை கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க. அப்படியே அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. ஆனாலும் என்ன ஒரு நாள் ஃபுல்லாக முடிய போயில கொடுக்குறீங்க, முடிய போயில கொடுத்தானே நினைவு பணி நினைவு நாள்னு நிறைவு நாள்னு சொல்லிட்டு சம்பளம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணுறது இல்லையா, அந்த மாதிரி காதல் நிறைவுன்னு சொல்லி நமக்கு காதல் மனசு பூரா நிறைஞ்சிச்சுன்னு நினச்சிக்கோ அப்படின்னு ராகவ் என்னென்னத்தையோ உளர்றாரு. ம் ம் அப்படின்னு பார்க்குறாங்க. கையிலேருந்து ஒரு இது எடுக்கிறாரு கிஃப்ட்டை. பார்த்தா அழகான ஒரு செயின், அதில் அப்படியே ஹார்டின் போட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அபி ராகவும் இருக்காங்க. அப்படியே அசந்து போயிடுறாங்க. அபி ஏன் அபி என்னை விட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மண்டி போட்டு அப்படி I love you சொல்கிறாங்க. அதை வாங்கிக்கிறாங்க. வாங்குடி I love you சொல்லுடி திருப்பி அப்படிங்கல. ம் நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன், உங்களை வச்சுட்டுலாம் நான் சொல்ல மாட்டேன், தனியாக தான் சொல்லுவேன் ரூமுக்குள்ளே போய் அப்படிங்கல. பட்டக்குன்னு தூக்கிறாரு. அத்தை கோச்சுக்காதீங்க, நான் ரூமுக்குள்ளே போய் அந்த வார்த்தையை என் காதால் கேட்கணும் அப்படின்னு சொல்லி ரூமுக்குள்ளே ஓடிடுறாங்க. இங்கே அபி அவங்க அத்தை அம்மா அப்பாலாம் ரொம்பவே வெக்கப்படுறாங்க. இங்கே ரூமுக்குள்ளே போயிட்டு அபி ராகவும் என்னென்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது அடுத்த எபிசோடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணு எனக்கு எல்லாம் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.